மறுமை நாளில் நரகத்தில் வீசி எறியப்படக்கூடிய ஒரு நரகவாதி சித்திரவதையால் புழுவாக துடிக்கும் போது அவனோடு சேர்ந்து அவனுடைய தோலும் துடிக்கிறது, தோலும் அழிகிறது. இந்த அழிவை ரப்புல் ஆலமீன் எப்படி நிவர்த்தி செய்கிறான் என்று சொன்னால், ஏன்னா நெருப்பு அப்படின்றது வந்து தோலை தான் கரிக்கும். எப்படி நிவர்த்தி பண்றான்னு சொன்னா, திரும்பவும் அவனுக்கு ஒரு தோலை போர்த்தி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனுடைய அதாபை சுகிக்க செய்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. குரான்ல நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், பத்தல் நாகும் தப்தீலா, அவர்களுடைய தோலுக்கு பகரமாக நாம் தோலை பொருத்தி கொண்டே இருப்போம் என்று என்ன செய்கிறான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பதிவு செய்கிறான். அப்ப தோல் என்பது மனிதனுக்கு தரப்பட்ட நியாமத்துக்களில் சிறந்த நியாமத். இந்த தோள்களில் ஏதாவது ஒன்று அலர்ஜி ஏற்பட்டு விட்டால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், நிம்மதியை குலைத்து விடக்கூடியதாக, ஒரு மனிதனுடைய அந்த கான்ஃபிடன்ஸ் என்று சொல்லக்கூடிய தன்னம்பிக்கையை தகர்த்தெறியக்கூடியதாக அது மாறிவிடுகிறது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த ஓரிரு நாட்களுக்கு முன்பு ஒரு பதிவு ஒன்று வெளியிடப்பட்டிருந்தது. தோல் நோய்களை தொலைதூரம் ஓட வைக்கும் இறைவனின் வார்த்தைகள் என்ற தலைப்பிலே உங்களுக்கு நான் ஒரு செய்தியை சொல்லியிருந்தேன். அந்த ஒரு தொடராக இப்போது நாம் காண இருப்பதும் அதே தோல் நோய்களை நம்முடைய உடலிலிருந்து அப்புறப்படுத்தி உடலை வனப்பாகவும் இளமையாகவும் மிக அழகாகவும் வைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இறைவனுடைய வசீஃபாவோடு உங்களை நான் நெருங்கியிருக்கிறேன். அன்பு நெஞ்சங்களே, அல்லாஹ் தந்த நியாமத் தோல் என்பது. இந்த தோல் உடலின் அழகை மேம்படுத்துவதிலும் எல்லா வகையான பாதுகாப்பு பெட்டகமாகவும் இது இருக்கிறது. நல்லா பார்த்தீங்கன்னு சொன்னால் இதயம், கல்லீரல், மண்ணீரல், எலும்புகள், இன்னும் உடலில் உள்ள உள்ளுறுப்புக்கள், உடலில் உள்ள திசுக்கள், நரம்புகள், இவைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான கேடயம் என்று சொன்னாலும் மிகையான வார்த்தை அல்ல. அல்லாஹ் தந்த ஒரு பெரும் நேமத். அதனால்தான் மறுமை நாளில் நரகத்தில் வீசி எறியப்படக்கூடிய ஒரு நரகவாதி சித்திரவதையால் புழுவாக துடிக்கும் போது அவனோடு சேர்ந்து அவனுடைய தோலும் துடிக்கிறது, தோலும் அழிகிறது. இந்த அழிவை ரப்புல் ஆலமீன் எப்படி நிவர்த்தி செய்கிறான் என்று சொன்னால், ஏன்னா நெருப்பு அப்படின்றது வந்து தோலை தான் கரிக்கும். எப்படி நிவர்த்தி பண்றான்னு சொன்னா, திரும்பவும் அவனுக்கு ஒரு தோலை போர்த்தி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனுடைய அதாபை சுகிக்க செய்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. குரான்ல நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், பத்தல் நாகும் தப்தீலா, அவர்களுடைய தோலுக்கு பகரமாக நாம் தோலை பொருத்தி கொண்டே இருப்போம் என்று என்ன செய்கிறான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பதிவு செய்கிறான். அப்போ தோல் என்பது மனிதனுக்கு தரப்பட்ட நியாமத்துக்களில் சிறந்த நியாமத். இந்த தோள்களில் ஏதாவது ஒன்று அலர்ஜி ஏற்பட்டு விட்டால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், நிம்மதியை குலைத்து விடக்கூடியதாக, ஒரு மனிதனுடைய அந்த கான்ஃபிடன்ஸ் என்று சொல்லக்கூடிய தன்னம்பிக்கையை தகர்த்தெறியக்கூடியதாக அது மாறிவிடுகிறது. தோல் நோய் உள்ளவர்கள் சபை ஒரு ஃபங்க்ஷனுக்கு வர்றதில், மக்களுக்கு மத்தியில் சாதாரணமாக புழங்குவதில் ரொம்ப கூச்சப்படுவாங்க. காரணம், அவங்களுக்கு அந்த டிசீஸ் இருக்கிறதுனால அவங்களால இயல்பாக என்ன செய்ய முடியாது, வாழ முடியாது. இந்த மக்கள் எந்த அளவுக்கு பாதிப்புக்குள்ளாவாங்கன்னு சொன்னால், ஒரு சாதாரண தக்காளியை சாப்பிட்டா கூட அவங்களுக்கு பிடிக்காது. தக்காளி ஒரு காய்கறி, அந்த காய்கறியை சாப்பிட்டுட்டா, கத்திரிக்காவை சாப்பிட்டுட்டா பிடிக்காது. உடம்பு ஃபுல்லாக என்ன செய்யும்னா சிகப்பு சிகப்பாக மாறிடும். அல்லது ஒரு வகையான மீன்கள், சில வகை மீன்களை சாப்பிட்டா அவங்களால இது பண்ண முடியாது. சில பேருக்கு பாவம் நான்வெஜ்ஜை வைச்சாலே, வாயில வச்சாலே அலர்ஜி வந்துடும். இந்த மாதிரி சூழ்நிலையில் உள்ளவங்க ரொம்பவும் மன அழுத்தத்திற்கு ஆளாகிறார்கள். இந்த மன அழுத்தத்தை அருமருந்திட, இந்த மன அழுத்தத்திற்கு அருமருந்திடவும், இந்த மன அழுத்தத்தை போக்கி தோலில் ஒரு வனப்பை, ஒரு ஈர்ப்பை தரவும். நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேனே, கடந்த ஒரு 15 நாட்களுக்கு முன்பு கடுமையான அரிப்பு நோய், என்னாண்டே தெரியல, எதனா எப்படி பரவிச்சுன்னு தெரியல. அந்த ஒரு ஆளுக்கு இருந்ததை நம்ம பார்த்தோம், அவர்கிட்ட இருந்து நமக்கு தொற்றிருச்சோ அப்படின்னு சொல்லி நான் நினைக்கக்கூடிய அளவுக்கு கடுமையான அரிப்பு ஏற்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ், கடுமையான அரிப்பு ஏற்பட்டது. அப்பந்தான் அல்ஹம்துலில்லாஹ் மருந்தும் சாப்பிட்றோம். ஷிஃபாவுக்கான ஒரு நிவாரணத்திற்கான ஒரு வசிஃபா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் கிதாபுகளில் உலமாக்களுடைய வாயிலாக நமக்கு கிடைத்த செய்தி. அதை தான் உங்களுக்கு நம்ம எப்படியாவது சொல்லி இந்த பலாய் முசிபத்து, ஏன்னா மழை நேரம் இது, மழை நேரத்தில் கன்ஃபார்ம்டாக இது போன்ற அரிப்புக்கள், தோல் இன்ஃபெக்ஷன்ஸு ஏற்படும். இதிலிருந்து விடுபடுவதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்யணும். அடுத்த வசீஃபாவாக உங்களுக்கு நான் கொண்டு வந்திருப்பது சூரா கதிர். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கதிர் வமா அத்ராக்க மா லைலத்துல் கதிர். அற்புதமான சூரா. லைலத்துல் கத்ர் என்ற ஒளிமிக்க இரவை உங்களுக்குள் அறிமுகப்படுத்தி அது சம்பந்தப்பட்ட தகவலை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சூரா. 3 முறை தரூதை படித்துக் கொள்ளுங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர் தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ரின் சலாம் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர். இந்த சூறாவை அல்ஹம்துலில்லாஹ் 7 முறை ஓதணும். 7 முறை 21 நாட்கள் தொடர்படியாக ஓதணும். ஓதும்போது ஒரு சின்ன மருந்து ஒன்று அதையும் சேர்த்து கொள்ளணும். இஞ்சி சாறு. அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சி சாறு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் அந்த மிளகுத்தூள் இருக்குது பாருங்கள், மிளகுத்தூள் ஒரு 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 2 பிஞ்சு ஒரு பிஞ்சு சேர்த்துக்கிறேங்க. பெருங்காயத்தூள் ஒரு 2 பிஞ்சு சேர்த்துக்கிறேங்க. அதோடு தேன் கலந்துருங்க. தேன் கலந்து இந்த சூரா கதிரை அதில் ஓதி 21 நாட்கள் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் சாப்பிட்டு வந்தீர்களே ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் தோல் நோய் நான் ஒரு ஃப்ளோவில் சொன்னேன் இல்லையா, தொலை தூரம் ஓடிடும். உங்களுடைய அழகு மேம்படும். இந்த உடல் அரிப்பு, உடல் ஒவ்வாமை, எதை சாப்பிட்டாலும் பிடிக்காத ஒரு தன்மை அல்ஹம்துலில்லாஹ் ஒளிந்து போகும். மனம் கவலைப்படாமல் தோல் நோய் பாதிக்கப்பட்டவங்க வெக்கப்படாமல் இந்த ட்ரீட்மெண்ட்டை தொடர்ந்து, மனம் கவலைப்படாமல் இந்த ட்ரீட்மெண்ட்டை தொடர்ந்து செய்யுங்க. அல்லாஹ் உங்களுக்கு தௌஃபீக் செய்வான். ரப்புல் ஆலமீன் அவனுடைய இரக்கத்தின் வெளிப்பாடாக இருக்கக்கூடிய இந்த சமூகத்திற்கு அவன் யாத்தளித்த லைலத்துல் கதிரை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சூரா உங்கள் வாழ்க்கையிலும் தோல் நோயிலிருந்து ஒரு ஒளியை ஏற்படுத்தும் இன்ஷா. தோல் நோயிலிருந்து ஒரு ஒளியை இன்ஷா அல்லாஹ் ஏற்படுத்தும். அற்புதமான ஆரோக்கிய வழியை அதை ஏற்படுத்தும். இந்த தோல் நோய் பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவருக்கும் இந்த காணொளியை கண்டிப்பாக கடத்துங்க. அல்லாஹ் உங்களுக்கு ரஹமத் செய்யணும். இது ஒரு டிசீஸ் தான், நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உடல் அரிப்புக்களால் நீங்கள் கஷ்டப்படுகிறீர்கள் என்று சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தந்த இன்னொரு ஔடதம் என்னண்டா வேப்பலை. இந்த வேப்பிலையை வச்சு நீங்கள் உடம்பை சொரிஞ்சு கொள்ளலாம். நகத்தை பயன்படுத்தும் போது இன்னும் இன்ஃபெக்ஷன் அதிகமாகும். அதனால் வேப்பிலையை எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு கொத்து எடுத்துக்கொண்டு அதை அந்த அரிப்பு வரக்கூடிய நேரங்களில் அப்படியே நீவி விட்டீங்கன்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் அது ஒரு பெரிய அல்லாஹ்வுடைய நியாமத்து. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எல்லாவற்றை விட மேலாக இந்த வசீஃபாவை கண்டெடுத்து உங்களுக்கு சொன்ன எமக்காக துஆ செய்யுங்க. ஜஸாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.